போச்சே போச்சே. ஐயோ கடவுளே, இந்த மனுஷன் இந்த நேரமா பார்த்து ஆபீஸ்க்கு போறேன்னு என்ன ஒத்தையில விட்டு விட்டு வேலைக்கு போயிட்டாரே. நல்ல அழுக்கு போக வீட்டு தொடடி. தொடச்சிட்டுதாம்மா இருக்கு. வீடெல்லாம் நல்லா சுத்தமா பளிச்சுன்னு இருக்கணும். அப்பதான் நம்மளும் ஆரோக்கியமா இருக்க முடியும். சரிம்மா, உன்னோட தகவலுக்கு ரொம்ப நன்றி. கடவுளே, எங்க மைனிகாரி தப்பிச்சுட்டாவோ. இப்ப எங்க அம்மா கிட்ட நான்லாம் மாட்டிக்கிட்டு முழிக்க. மாமியார் கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு பார்த்தா கடைசியில அம்மா கிட்டயே வந்து மாட்டிக்கிட்டேனே. என்னத்த செய்ய, எல்லாம் என் நேரம். நாம ஒண்ணு நினைச்சா அது ஒன்னாலா நடக்கு. கடவுளே, எனக்கு நடந்த இந்த சோக கதைய யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அப்படியே அடுக்காலையும் தொடச்சு விட்டுரு. சரிம்மா, அடுக்கால கக்கூசு எல்லா இடமும் கழுவி விட்டுருதே. அதுவும் சரிதான் டி, கக்கூசையும் சேர்த்து கழுவி விட்டுரு. அப்பதான் வீடு பூரா சுத்தமா இருக்கும். என்னெல்லாமோ நினைச்சு கடைசியில என் நிலைமை எங்க வந்து நிக்குது பாருங்களா.
மேனுமா,
அட மருமவே, என்ன மருமன கண்ணை உருட்டி உருட்டி பாக்குதிய?
நான் பாக்குறதெல்லாம் கனவா இல்லன்னா நிஜமா?
என்ன மருமன சொல்லுதிய?
இது மேனகா வீடெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கா, அதத்தான் கேட்டேன்.
அம்மா, வீடு சுத்தமா இருக்கணுமா இல்லையா? அதான் என் மகளை வீடு பூரா மா போட்டு தொடக்க சொன்ன பாத்துடுங்க. பாத்தீங்களா, வீடு எவ்வளவு சுத்தமா கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கு.
ஆமாத்தே, நீங்க சொன்ன மாதிரி வீடு நல்லா கிளீனா பள பளன்னு மின்னுது.
கூறுகட்ட மனுஷா, உங்களுக்கு என்ன கண்ணா தெரியல? எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடெல்லாம் தொடச்சு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். நீர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள வந்துட்டீரு. என்னடி மருமகனை மட்டும் இப்படி ஆசிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்த மனுஷன் வீட்டுக்குள்ள வராம பின்ன வாசல்லே வந்து நிப்பாரு. இவன் என்னமா நீ பேசிட்டு இருக்க? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடு தொடச்சு வச்சிருக்கேன், அவர் பாட்டு அழுக்கு காலோட வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. ஓஹோ, அப்ப வீடு தொடச்சேனா அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள அழுக்கே வராதோ? வீட்டுக்குள்ள அடுத்தது தூசி வந்துச்சுன்னா கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண வேண்டியதா. அதுக்குன்னு வீட்டுக்குள்ள ஆட்கள் வராம வாசல்லே வந்து நின்னுட்டு இருப்பாவோ? பெருசா என்னமோ இவ மட்டும்தான் வீடு தொடச்சு சுத்தமா வச்சிருக்க மாதிரி தான் பேசிட்டு இருக்கா. ஊர் உலகத்துல யாருமே வீட்டை கழுவி சுத்தம் பண்ணி வைக்க மாட்டாவல்ல. என்னமா நீ நிலைமை தெரியாம உன் மருமகனுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா? என்னடி நிலைமை? வீடு தொடச்சிருக்கா, அவ்வளவுதானே? என்னமோ பெரிய கிண்ண ரெக்கார்டு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கா. போ, இப்படியே முழிச்சுக்கிட்டு நிக்காத, போய் கக்கூச கழுவி விடு.
எம்மா, ஒரு நிமிஷத்துல என் பொண்டாட்டி பத்திரகாளியா மாறிட்டாள. நல்ல வேளை என் மாமியார் அவளை அடக்குனாவோ, இல்லன்னா கையில வச்சிருக்க மாப்பு ஸ்டிக்கால என் மண்டையவே இன்னைக்கு உடைச்சிருப்பா. மாமியார் இங்க வீட்டுல இருக்குது நமக்கு ஒரு வகைக்கு நல்லதாதான் இருக்கு. இல்லன்னா என் பொண்டாட்டி கூட இருந்து சமாளிக்க முடியுமா?
இந்த மனுஷனுக்கு ரொம்ப இப்ப திமிரு கூடி போச்சு. அவர் செய்யக்கூடிய வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு இருக்கோம்ல. எடி, கக்கூசெல்லாம் அப்புறம் கழுவி விடலாம். மருமகன் வந்திருக்காருல, மருமகனுக்கு வயிறு பசிக்கும். தோசமா இருக்கலாடி, போய் சீக்கிரமா சுட சுட நெய் ரோஸ்ட் போட்டு எடுத்துட்டு வா மருமகனுக்கு. மருமகனே, என்ன நின்னுகிட்டே இருக்குது? உட்காருங்க சோபால.
சரிங்க தே. எத்தே, எனக்கு இப்போ ஒன்னும் வயிறு பசிக்கல.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மருமகனே.
நேரத்துக்கு நேரம் சரியா சாப்பிடணும்ல. என்னடி நின்னுகிட்டே இருக்க? நான் சொன்னோம்ல, உன் காதுல கேட்டுச்சுல. போய் சூடா நல்லா நெய் ரோஸ்ட் போட்டு எடுத்துட்டு வா.
ஏத்தே, எனக்கு நெய் ரோஸ்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நெய்யை கொஞ்சம் அதிகமா ஊத்தி தோசை சுட்டு எடுத்துட்டு வர சொல்லுங்க தே.
மருமகனே, உங்களுக்கு நெய் ரோஸ்ட் பிடிக்கும்னு எனக்கு தெரியும்ல, அதனாலதான் என் மாவட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க தே.
எடி, மருமகன் சொன்னது காதுல விழுந்துச்சுல. நெய் 2 கரண்டி தூக்கலா ஊத்தி நல்லா முறு முறுன்னு நெய் ரோஸ்ட் போட்டு எடுத்துட்டு வா. இந்த மனுஷன் கெட்டாங்க எடுக்கு நெய் ரோஸ்ட் ஒண்ணுதான் குறைச்சல். வேணும்னா வயிறு பசிக்குதா போய் சுட்டு திங்க வேண்டியதானே. எங்க அம்மா இருக்காவங்கிற நினைப்புல நெய் ரோஸ்ட் சுட்டு கொண்டுட்டு வா, கூட 2 கரண்டி சேர்த்து ஊத்தி கொண்டுட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
எங்க மாமியார் இருக்க தைரியத்துல கொஞ்சம் ஓவரத்தான் போறோமோ, போவோம். அதான் மாமியார் இருக்கவல்ல, நம்ம பயப்படவே கூடாது.
தொப்பி மண்டை எனக்கு திமிரு கூடி போச்சே. ஐடி, தோசைக்கு சட்னி ஏதாவது சாம்பார் ஏதாவது வச்சிருக்கியா? சட்னி சாம்பார் எல்லாம் ஒண்ணு இல்ல, இட்லி பொடி இருக்கு, அதை வேணா வச்சு கொண்டு வரேன். எடி, இட்லி பொடியும் இருக்கட்டும், கொஞ்சம் போல தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டுட்டு வா. நெய் ரோஸ்ட்டுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ருசியா இருக்கும். இவன் கரண்ட் இல்லம்மா, நான் எப்படி தேங்காய் சட்னியை போட்டு அரைக்க?
ஏத்தி, சட்னி இல்லாட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் போல இட்லி பொடி வச்சு நான் சாப்பிட்டுக்கிடுதேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மருமகனே. தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு என்ன அரை மணி நேரம் ஆயிர போகுது. இவன் கரண்ட் இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இது கரண்ட் இல்லனா என்ன, அதான் அம்மி இருக்குல்ல, அம்மில வச்சு தேங்காய் சட்னி அரை, அதான் நல்ல ருசியா இருக்கும். என்னது, அம்மில வச்சு நான் தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டுட்டு வரணுமா? அதான் கரண்ட் இல்லன்னு சொல்லுதேல, சீக்கிரமா போய் அம்மில தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டுட்டு வா. எம்மா நாமட்டி முழிச்சுக்கிட்டு நிக்க, மருமமே வயிறு பசியோட வந்திருப்பாரு. சீக்கிரமா நெய் ரோஸ்ட் சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சு கொண்டுட்டு வா. அன்னைக்கு தான் மாவரைக்க சொன்ன ஆட்டோர்ல, இன்னைக்கு என்னடான்னா அம்மில தேங்காய் சட்னி அரைக்க சொல்லுதா எங்க அம்மா. ஒரு நேரம் சட்னி அம்மில அரைன்னு சொன்னதுக்கே இப்படி வாயை பொளந்துக்கிட்டு நிக்கிய. நாங்கெல்லாம் அந்த காலத்துல சட்னிக்கு என்ன குழம்பு கூட்டு பொரியலுக்குன்னு எல்லாத்துக்குமே நாங்க அம்மில தான் மசாலா அரைப்போம் தெரியுமாடி. அப்புறம் மாவு அரைக்கிறதுக்கும் 2-3 நாளைக்கு ஒரு நேரம் ஆட்டோர்ல தான் போட்டு அரைப்போம் தெரியுமாடி. அம்மா கரண்ட் வந்த உடனே சட்னி அரைச்சு தாரம்மா. கரண்ட் எப்ப வரும்னு எனக்கு தெரியும், நீ பேசாம போய் சட்னி அம்மில அரைச்சிட்டு வா. என்னம்மா சொல்லுத, கரண்ட் எப்ப வரும்னு உனக்கு தெரியுமா? ஆமா, அத முடிவு பண்ண வேண்டியதே நான் தானே. என்னம்மா சொல்லுத? இன்னைக்கு மாச கரண்டா இருக்கும் டி. காலையில 8 மணிக்கே கரண்ட் போயிட்டுல, இனி ராத்திரி 7 மணிக்கு தான் வரும். போ போய் சீக்கிரமா சட்னி அரைச்சி தோசை சுட்டு கொண்டுட்டு வாடி. என்னது மாச கரண்டா? ஐயோ கடவுளே, கரண்டும்ல என்ன சேர்த்து பழி வாங்குது. போட்டி போ, மாச கரண்டா இல்லனா அரை மணி நேர கரண்டான்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான் டி. ஏன்னா காலையில நான் எந்திரிச்ச உடனே மெயினை ஆஃப் பண்ணி போட்டோம்ல. நீ எல்லா வேலையும் பாரு, மெயினை எப்ப ஆன் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஏத்தி, கரண்ட் வேற இல்லைன்னு சொல்லுதிய, மேனகா வேற கஷ்டப்படுவாதே. நான் வேணா கடையிலேயே சாப்பிட்டுக்கிட்டு தானே.
அட பேசாம இருங்க மருமோனே, என் மவ என்ன ஊர்ல இருக்கப்பட்ட எல்லாத்துக்குமே மொத்தமா சோத்த பொங்கி போட்டு கஷ்டப்பட்டு கிடக்கா? எல்லாரும் வீட்ல பண்ற அதே வேலையை தானே என் மவளும் பண்ணிட்டு இருக்கா. அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, விடுங்க. கடையிலேயே நீங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல போயிரும். என் மவ இருக்கல்ல மருமோனே, உங்களுக்கு நல்லபடியா சமைச்சு தருவா.
ஏத்தே, உங்களுக்கு தான் தே நான் கோடான கோடி நன்றி சொல்லணும்.
என்ன மருமோனே?
இப்படி தனி கொடுத்தன வந்துட்டோமே, இனி எல்லா வேலையும் என் தலையிலலாம் விடியும், கஷ்டப்படணுமேன்னு நினைச்சேன். நல்ல வேளை நீங்க என்னைக்கு வீட்டுக்கு வந்தேளோ அன்னையில இருந்து தான் தே நான் நிம்மதியா இருக்கேன். வீட்டு வேலை செய்யக்கூடிய எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லாம நான் நிம்மதியா ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் தே.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மருமோனே. என் மவளுக்கு புத்திமதி சொல்லி அவளை சரி பண்ண வேண்டியது என் கடமை. நீங்க எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது உங்க அம்மா தானே தினமும் சமையல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாவோ. இனி இவளுக்கு புத்தி வந்தாதானே இவளும் சரியா இருப்பா.
அதுவும் சரிதான் தே, ரொம்ப நன்றி தே.
எடி, சட்னி அரைச்சா இல்லையா? அரைச்சிட்டே இருக்கம்மா. சீக்கிரம் ஆகட்டும் ஆகட்டும். ஏ அம்மா, என்ன கடு குறுக்கு வலிக்கு. இவ்வளவு நேரமா வீடு பூரா மாப்பு போட்டு தொடச்சு விட்டேன். இப்ப என்னடான்னா அம்மியில உட்கார்ந்து சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் போட்ட கணக்கெல்லாம் தப்பு கணக்கா மாறிட்டேன். எங்க அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா என்ன உசுப்பேத்தி விட்டு என் உடம்ப ரணகலமாக்கிட்டாவோ. இந்த மனுஷன் என்னடான்னா எனக்கும் சேர்த்து மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிட்டு வேலைக்கு போவாருன்னு பார்த்தா இப்ப எங்க அம்மாவால என் நிலைமையே மாறி போயிட்டு 3 வேளைக்கும் நாளா சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு கிடக்கேன். இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான், என் குறுக்கே வளைஞ்சு போயிரும். என் மைனி கறிய பழி வாங்கலாம்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா எல்லாருமா சேர்ந்து என்னையே பழி வாங்கிட்டாவோ. இந்த நிலைமை இப்படியே இருக்க கூடாது, எல்லாம் மாறணும், மாத்தியே ஆவணும். இடி சட்னி அரைச்சிட்டியா? எம்மா அரைச்சிக்கிட்டு தான் இருக்கேன், இப்ப வாரேன். இது சரிப்படாது, நமக்கெல்லாம் இதெல்லாம் சரியே வராது. இந்த மனுஷனை முதல்ல பேக் பண்ணி அனுப்பிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வேலையை காட்டணும். எம்மா தோசை சுட்டு கொண்டு வந்திருக்கேன், இந்தாம்மா சாப்பிடு. ஏடி முதல்ல மருமகனுக்கு கூட்டிட்டு, வயிறு பசியோட வந்திருப்பாருல. சரிம்மா, இந்தாங்க சாப்பிடுங்க. எம்மா இந்தா நீயும் சாப்பிடு. சரிம்மாக்கா.
ஆஹா, இங்க நடக்கிறதெல்லாம் நனவா இல்லைன்னா கனவா? என் பொண்டாட்டி முதல் முறையா எனக்கு தோசை சுட்டு சட்னி எல்லாம் அரைச்சு கொண்டு வந்திருக்காள.
மருமகனே சாப்பிடுங்க.
ஆ சரிங்க தே. நெய் ரோஸ்ட் என்ன மணமா ருசியா இருக்கு. இன்னைக்கு என் பொண்டாட்டி கையால சாப்பாடு செஞ்சு சாப்பிடுதோம்னா all credits goes to my மாமியார் ஒன்லி. ஏத்தே, நீங்களும் பேசாம எங்க கூடயே இருந்துருங்களேன்.
என்னது, எங்க அம்மா இங்கே இருக்கணுமா? மருமகனே, நீங்க சொல்றது சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் மாமா வீட்டுல வந்து இப்படி நான் ரொம்ப நாள் இருக்க முடியாது பத்தியலா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, நானும் உங்க மக மாதிரி தானே, நீங்க எங்க கூடவே இருந்துருங்க.
என்ன என்ன பேச்சு பேசுனீங்க? எங்க மைனி எங்க அண்ணன் அங்க வீட்ல ஒத்தையில இருக்காவோ. எங்க அம்மா இப்படி நம்ம வீட்டுக்கு 2 நாள் வந்து இருப்பாவோ, அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்கு போயிருவாவோ. எடி என்ன, நான் இங்கே இருந்துறனால பயப்படுதியோ? ஏம்மா நான் என்னத்துக்கு பயப்படணும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன மாதிரி தானே உனக்கு அண்ணனும். அண்ணே உன்னை எவ்வளவு தேடுதான் தெரியுமாமா? நேத்துக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணி எவ்வளவு சங்கடப்பட்டான் தெரியுமா? என்னடி சொல்லுற? அண்ணே ஃபோன் பண்ணானா? சங்கடப்பட்டானா? ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே? அது அவன் சங்கடப்பட்டதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமாமா? அப்புறம் நீயும் வருத்தப்படுவீல்ல, அதனாலதான் எனக்கு ஃபோன் பண்ணி சங்கடப்பட்டான் தெரியுமா? அம்மையை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, அம்மா கையால சாப்பிடாம என்னால இருக்க முடியல, நான் எப்படியோ இங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டான் தெரியுமாமா? அண்ணே அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டேன் டி. என் மருமக நல்லா ருசியா சமையல் பண்ணுவாள்ல, அவன் நல்லா சாப்பிட்டு எடுத்து தான் இருப்பான். ஆஹா, எங்க அம்மா நாம போய் சொன்னாலும் நம்ப மாட்டாங்களா? ஏம்மா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா. அண்ணன் எவ்வளவு சங்கடப்பட்டான்னு எனக்கு தாம்மா தெரியும். நானும் அண்ணனை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. எனக்கே அண்ணனை எப்படி தேடுது தெரியுமா? பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் என் கைய பிடிச்சே கூட்டிட்டு போவாம்மா. கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசு, முட்டாய் வாங்கி திங்கலாம் கை வீசுன்னு என்னை எப்படி பாசமா கூட்டிட்டு போவா தெரியுமாமா? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேம்மா. எனக்கு அண்ணனை பார்க்கணும். நான் இப்பவே வீட்டுக்கு கிளம்பி போறேன். இது என்னடி சொல்லுத? உங்க மாமியார் வீட்ல இருந்து எனக்கு போன் பேசும்போதெல்லாம் எம்மா உன்னை பார்க்கணும், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல, நாங்க வீட்டுக்கு வரேம்மான்னு சொல்லுவேன். இப்ப என்னடானா புதுசா அண்ணனை பார்க்கணும், அண்ணனை ரொம்ப தேடுதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஆமா, நீ தான் அங்க ஒரு வாரமா எங்க வீட்ல தானே இருக்க, நான் உன்னை பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். ஆனா அண்ணனை தானே என்னால பார்க்க முடியல, அதனாலதான் எனக்கு இப்ப அண்ணனை தேடுது.
மீனுமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. மச்சான நான் வேணா போன் பண்ணி எங்க வீட்டுக்கு வர சொல்லட்டா?
இந்த கிறுக்கு மனுஷன் நம்ம ஐடியால மண்ணள்ளி போட்டுருவோம் போலுக்க. அது எங்க அண்ணன் வேலைக்கெல்லாம் லீவ் எல்லாம் ஒண்ணும் போட மாட்டான். நான் எங்க அண்ணனை வீட்டுல தான் போய் பார்க்கணும். உங்களுக்கு 2 நாள் திருநெல்வேலியில மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு சாயங்காலமே கிளம்பணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க. நீங்க மீட்டிங் போயிட்டு வாங்க, நான் எங்க வீட்டுக்கு போய் எங்க அண்ணனை பார்த்துட்டு வரேன். என் மவ எதுக்கோ ஐடியா போட்ட மாதிரிலாம் இருக்கு. சோழியன் குடுமி சும்மா ஆடாத. சரி, இதுக்கு மேலேயே அவகிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருந்தோம்னா அப்புறம் சரியா வராது. விட்டு பிடிச்சுதான் பாப்போம் என்னதான் பண்ணுதான்னு. சாப்பிட்டாச்சுல, மீட்டிங்க்கு கிளம்புங்க. ஏன்டி இப்படி மருமனை பட்டு விரட்டிட்டே இருக்க? பின்ன மீட்டிங்லாம் கரெக்டா போய் அட்டன் பண்ணாம இருந்தா அப்புறம் வேலையே போயிரும் தெரியுமாமா உனக்கு? என்ன மருமகனே இவன் என்னலாமா சொல்லுதா?
ஆமாத்தே, மேனகா சொல்லதெல்லாம் உண்மைதான். 2 நாள் திருநெல்வேலியில மீட்டிங் இருக்கு பாத்துருங்க. அதனால நான் போயிட்டு வரேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப சரி மருமகனே, நீங்க மீட்டிங்க்கு போயிட்டு வாங்க.
மேனுமா போயிட்டு வரேன்னா?
போங்க போங்க. எடி போங்கன்னு சொல்லாத, போயிட்டு வாங்கன்னு சொல்லு. சரி போயிட்டு வாங்க.
ஏத்தே போயிட்டு வரேன்னா?
சரி மருமகனே, பார்த்து போயிட்டு வாங்க.
என் பொண்டாட்டி ஏதோ ஐடியா பண்ணுதா, அது மட்டும் எனக்கு நல்ல வெட்ட வெளிச்சமா தெரியுது.
நல்ல வேளை இவ சதியில இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு 2 நாள் மீட்டிங் இருக்கு. எப்பாடா கிளம்பிரோடா சாமி.
ஏம்மா, அவர்தான் மீட்டிங்க்கு கிளம்பிட்டார்ல, வா நம்ம வீட்டுக்கு போவோம். இடி இப்ப தானே கிளம்பினாரு, நாமளும் உடனே கிளம்பவா? நீ வாரேனா வா, இல்லனா இங்கே இரு. நீ எவ்வளவு ஐடியா பண்ணாலும் உன் பாச்சா என்கிட்டயும் என் மருமகிட்டையும் பலிக்காது டி. chinna ponnu, நீ சொன்னதை என்னால நம்பவே முடியல பத்துக்க. ஆமா chinna ponnu, என்னாலயும் நம்பவே முடியலையே.
ஏக்கா நம்புங்கக்கா, நான் சொன்னது எல்லாம் உண்மைதான்.
பாத்தியாமா உன் மருமவள, நீ வீட்ல இல்லாதனால திமிரு பிடிச்சு போய் இப்படி வீடு வீடா உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்காவோ. மைனி, நீங்க என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.